இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
தமிழ் புது வருடம் வரப்போகிறது. தமிழ் மாதங்கள் பன்னிரண்டில் முதலாவதாக வரும் சித்திரை மாதம் முதல் நாளை தமிழ் புது வருடமாக கொண்டாடுகிறோம். இந்த புது வருடம் பங்குனி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பன்னிரண்டு நாற்பத்தி மூன்று மணிக்கு பிறக்கிறது. வரப்போகும் வசந்தத்துக்கு முன்னூட்டமாக திகழும் சித்திரை முதல் நாளை நாம் எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும், அன்றைக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் கலாச்சாரம் சூரிய வழிபாடு. புது வருடம் அன்று வீட்டை சுத்தம் செய்து வாயில்களில் அழகாக கோலமிட வேண்டும். கதவுகளில் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்க வேண்டும். புது வருடத்தில் அன்று காலையில் மருந்து நீரில் நீராட வேண்டும். இந்த மருந்து நீரானது தாழம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணுகிராந்தி, சீதேவியார், செங்கழுநீர், வில்வம், அருகு, பீர்க்கு, பால், கோசலம், கோமயம், கோரோசனை, மஞ்சள், திப்பிலி, சுக்கு போன்றவற்றை சேர்த்து காய்ச்சப்படும். மருந்து நீரை தலையில் தேய்த்து நீராடினால் நல்ல பலன்களை பெறலாம் என்பது நம்பிக்கை. புது வருடத்திற்கு முதல் நாள் அருகில் இருக்கும் கோயில்களில் மருந்து நீரானது கிடைக்கும். இதில் நீராடிய பின்பு புதிய ஆடைகளை அணிய வேண்டும். காலையில் பூஜை அறையில் சுவாமி படங்களை சுத்தம் செய்து பொட்டு வைக்க வேண்டும். மேலும் பூக்களால் அலங்கரித்து விளக்கேற்றி வணங்க வேண்டும். காலையில் இல்லத்தில் சர்க்கரை பொங்கல் வைத்து நைவேத்தியம் செய்து தீபாராதனை செய்ய வேண்டும். நைவேத்தியம் செய்யப்பட்ட சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் பரிமாற வேண்டும். பாசிப்பருப்பு பாயாசம், வெல்ல அவல் போன்ற இனிப்பு வகைகளும் செய்யலாம். அறுசுவை உணவுகள் மதிய உணவில் அறுசுவையையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய சுவைகளை குறிக்கும் சர்க்கரை பொங்கல், மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம், நீர் மோர், வாழைப்பூ வடை, காரக்குழம்பு ஆகியவற்றை செய்து உண்ண வேண்டும். இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, கவலை, வியப்பு என்று பலதரப்பட்ட அனுபவங்கள் கொண்டதுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துவது போல் அன்று நாம் உண்ணும் உணவு வகைகள் பல சுவைகளில் இருக்கும். கண்டிப்பாக அன்று அசைவ உணவுகளை தவிர்த்துவிட வேண்டும். தமிழ் புதுவருடத்தன்று கைவிசேடம், கை நீட்டம் என்று ஒரு வழக்கம் பின்பற்றப்படுகிறது. பெரியவர்கள் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக பணம் தருவதே இப்படி சொல்லப்படுகிறது. அதற்கென்று ஒரு நேரம் பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் தாத்தா, அப்பா என்று வீட்டு பெரியவர்களின் காலில் அனைவரும் விழுந்து ஆசி பெற்று அவர் தரும் பணத்தை பெற்றுக்கொள்வார்கள். இதனால் வருடம் முழுவதும் பணவரவுடன் பல நன்மைகளும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. இப்படி பெரியவர்கள் கொடுக்கும் பணத்தை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த புது வருடம் வரும் வரை கூட சிலர் வைத்திருப்பர். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் பரிமாறி மகிழலாம். மாலையில் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். தமிழ் புது வருடத்தன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுதல் அதிக நன்மைகளை தரும்.
இந்த ஆண்டிற்கு உரிய ராஜா புதன். எனவே சொக்கநாதருக்கு பூஜை செய்வது நல்லது. மேலும் சூரியனை வழிபட்டால் மேன்மைகள் பெருகும், நன்மைகள் விளையும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.